வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பரும் சரியாக தெரியல, செகண்ட் ட்ரையல் நம்பரும் சரியாக எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இன்றைக்கி result அறுநூற்றி எழுபத்தி நாலு எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. இன்றைக்கி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு ரிசல்ட்டுக்கு நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் ஏழாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அந்த ஏழாம் நம்பர் மட்டும்தான் நமக்கு ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா board சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம பிசியில் தான் கொடுத்துருந்தோம், ஆனால் board சேஞ்ச் ஆகும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் board வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்டிங் நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு ரிசல்ட்டுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து ஒம்பது நம்பர் பதினேழு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது நம்பர் ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். நம்ம எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு result. நம்ம ஏழாம் நம்பரும் தனியாக மேட்ச் பண்ணிக்கிறோம், ஒம்பது நம்பரும் தனியாக மேட்ச் பண்ணிக்கிறோம், ரெண்டாக ஒன்றா மேட்ச் பண்ணல. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏழாம் நம்பர் தனியாக கொடுத்துருப்பேன், ஒம்பதாம் நம்பர் தனியாக கொடுத்துருப்பேன். இந்த ஒம்பது ஏழு சேர்த்து வைக்காம விட்டுட்டேன். நான் வந்து இந்த ரெண்டாம் நம்பர் தான் நம்பினேன். தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொம்பது வரும்னு நினச்சேன். நம்ம நினைக்கிற மாதிரி எங்கே வருது? ஸோ எழுபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஏழு வந்துருச்சு, பவரில் வந்துருச்சு. நான் அடித்தது இந்த ரெண்டு ஒம்பது ஒன்பது ரெண்டு இது மேட்ச் பண்ணேன், இது வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பிசி பெஸ்ட் போல் ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் கொடுத்துருந்தோம். board மாறாதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி board சேஞ்ச் ஆகி நமக்கு ஏழாம் நம்பர் ஹிட் ஆகிருக்கு. ஏழாம் நம்பர் வந்திருக்குது, ஆனால் ஏ போர்டில் போய் ஹிட் ஆகிருக்கு, board சேஞ்ச் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து பிசி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொண்ணூற்றி மூணு, இன்றைக்கி நம்ம தொண்ணூறு கொடுத்துருந்தோம், தொண்ணூத்தஞ்சு கொடுத்துருந்தோம், தொண்ணூற்றி ரெண்டு கொடுத்துருந்தோம். ஆனால் தொண்ணூற்றி மூணு நம்ம கொடுக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்ஷயா அறுநூற்றி முப்பத்தி ஒன்று ட்ரா பண்ண கெஸிங்ஸை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். இந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலேயே உங்கள் மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த ஆல் அப்படிங்கிற பட்டன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, இந்த ஆளுங்கிற பட்டன் நம்ம அமுத்தி வச்சுருந்தோம் அப்படின்னா, நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணும்போதே இது வந்து அமுத்தி வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எந்த டைமில் எத்தனை வீடியோ போட்டாலும் அது உங்களுக்கு உடனே உடனே வந்துடும். இந்த ஆளுங்கிற பட்டன் நீங்கள் அமுத்தி வைக்கலைன்னா உங்களுக்கு நம்ம போடுற போஸ்ட்டும் வராது, அதாவது வீடியோவும் வராது. ஸோ அதனால் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆளுங்கிற பட்டன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஏன்னா நம்ம இடையில கொடுக்கக்கூடிய டிப்ஸ் வந்து உங்களுக்கு புரியாது. நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. ஸோ அதனால் இது உங்களுக்கான வீடியோ. அதனால் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணி நீங்கள் வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகேங்களா? அது உங்களோட விருப்பம்தான்.
This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஏ போர்டில் ரெண்டு வந்து முப்பத்தஞ்சு நாள் ஆகுது, மூணு வந்து முப்பத்தாறு நாள் ஆகுது. பெண்டிங் நம்பர் எல்லாமே ரொம்ப நாளாக ஓப்பன் ஆகாமல் இருக்குது. இதில் இருக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப நாளாக ஓப்பன் ஆகாமல் இருக்குது. நம்ம கணக்கு பிரகாரம் வந்தால் ஏ போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பர் வரலாம், ஓகேங்களா? பி போர்டில் மூணு வந்து இருபத்தி மூணு நாள், சைபர் வந்து இருபத்தோரு நாள் ஆகுது. பி போர்டில் கணக்கு பிரகாரம் ஒரு சைபர் வந்தாலும் வரலாம். சி போர்டில் நாலு வந்து நாற்பத்தி ஏழு நாள், ரெண்டு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பெண்டிங் நம்பரை பொறுத்தவரையும் பார்க்கும்பொழுது ஏ போர்டில் ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு, அதே மாதிரி சி போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு, ரெண்டில் ஏதோ ஒன்று வரலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சி போர்டில் தான் அந்த ரெண்டாம் ரெண்டாம் நம்பருக்கு நல்ல வாய்ப்பு அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சி போர்டில் தான் ரெண்டு நம்ம அதிகமாக, நம்ம பிசியில் தான் நம்மளும் ரெண்டு கொடுக்குறோம் இன்றைக்கி. அதனால் சி போர்டுக்கு ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இருந்தாலும் ஒருவேளை வந்து போர்டு கரெக்டாக சேஞ்ச் ஆச்சுன்னு வச்சிங்களேன், ஏ போர்டில் போய் உட்காந்துரும். அதனால் வந்து ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் இருக்கிறதுனால நான் ஏ போர்டில் கொடுத்துருக்கேன். ஆனால் வந்து கான்ஃபிடெண்ட்டாக வந்து பார்த்தோம்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் பிசியில் இதில் தான் வரணும், சி போர்டில் வரணும், பார்ப்போம். பி போர்டில் வந்து பார்த்தோன்னா சைபர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்க்கலாம். பதினாறு, அறுபத்தி ஒன்று, நாற்பத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று, பதினாலு, அறுபத்தி நாலு, நாற்பத்தி ஆறு, இருபத்தி ஆறு, பன்னிரெண்டு, அறுபத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி நாலு அப்படின்னு கொடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து ரவுண்ட் பண்ணி கொடுத்துக்கிற மொத்தம் நாலே நாலு செட்டு மட்டும் முக்கியமான நன் நம்பர்னு சொல்லிட்டு நான் வந்து ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்த வரையும் அறுபத்தி நாலு நாற்பத்தி ஆறு பதினாலு நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்துருக்குறேன். ஆறாம் நம்பரையும் ஒன்றாம் நம்பரையும் இந்த நாலாம் நம்பர் கூட மேட்ச் பண்ணி நான் எடுத்துருக்கிறேன். ஸோ இப்படி தான் வந்தால் இதுக்குள்ளே தான் வரணும், கேம் வந்து இதுக்குள்ளே தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்துருக்கிறேன். ஏன்னா நம்ம கணக்கில் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலாம் நம்பரையும் இந்த ஆறு ஒன்று இதை சுற்றி தான் வருது. ஸோ அதனால் இதுக்குள்ளே தான் வந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்துருக்கிறேன். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது என் மெத்தேடில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் வருது. அறுபத்தி நாலு நாற்பத்தி ஆறு பதினாலு நாற்பத்தி ஒன்று அப்படின்னு ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக தோணுது. இது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதில் உங்கள் கணிப்பு இருக்கான்னு சொல்லி பாருங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாமா? இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா பவர் நம்பர் தான்.
ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ஆறாம் நம்பர் மிஸ் ஆச்சுன்னா ஒன்றாம் நம்பருக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சொல்ல முடியாது. ஏன்னா பவர் கேம் தான் கண்டிப்பாக ஆட போகிறாங்க நாளைக்கு. ஒன்று அல்லது ஆறு. ஏன்னா ஒன்றாம் நம்பர் வச்சோம்னா அவங்க ஆறாம் நம்பர் வச்சுருவாங்க. நம்ம ஆறாம் நம்பர் எடுத்தால் அவங்க ஒன்றாம் நம்பர் வச்சுருவாங்க. அதனால் நான் பவரில் அப்படியே மேட்ச் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ரெண்டில் எதுவும் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் பவர் கேம் எடுத்துருக்கிறேன். ஆறு அதோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்துருக்கிறேன். ஏன்னா நம்ம ஃபார்முலாவில் எல்லா கணக்குலையுமே ஆறு ஒன்று ஆறு ஒன்று தொடர்ந்து அப்படியே மேட்ச் ஆகுது. ஸோ அதனால் வந்து எடுத்துருக்கிறேன். ரெண்டு நம்பரும் வரலாம் அல்லது ரெண்டில் ஒரு நம்பராக வரலாம் அப்படிங்கிறதுக்காக இது இப்படி எடுத்துருக்கிறேன். ஏன்னா பவரில் மிஸ் ஆகிடக்கூடாது. ஸோ கணக்கில் எல்லாமே வருது அப்படிங்கிறதுக்காக அதிகப்படியான கணக்கில் வர்றதுனால தான் இந்த சான்ஸு நான் கொடுத்துருக்கிறேன். ஆல் போர்டில் எப்பயுமே நம்ம அப்படி தான் கொடுப்போம். நம்ம கணக்கு போட்டு டோட்டலாக கணக்கு போட்டு பார்க்குறதுல அதிகமாக வரதில் எடுத்து நம்ம ஆல் போர்டு கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டுமே. ஸோ இதே மாதிரி உங்களுக்கும் கணக்கில் ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் லிமிட்டாக கூட எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. நம்மளோட கணக்கில் இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு நம்ம கொடுக்குறோம். இது நம்மளோட தனிப்பட்ட கருத்து மட்டுமே. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாலாம் நம்பர் இறங்கணும், அதே மாதிரி ஒரு ரெண்டாம் நம்பர் இறங்கணும். ஸோ இந்த ரெண்டாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்பதுக்கு இறங்கணும். ஓகேங்களா? நேற்று result வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. ஓகேங்களா? எழுநூற்றி தொண்ணூற்றி மூணுக்கு எப்பயுமே ஒம்பதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் அடிப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒம்பதாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் அடிக்கிறதுனால நான் பி போர்டுக்கு ரெண்டாம் நம்பர் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ரெண்டாம் நம்பர் எடுத்துருக்கிறேன். இது வந்து அது மட்டும் இல்லாமல் நம்ம பிசி கணக்குலேயும் ரெண்டாம் நம்பர் வருது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாம் நம்பருக்கு மதிப்பு கொடுத்து எடுத்துருக்கிறேன். இந்த காரணமும் சரி தான், இந்த காரணமும் சரி தான். ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகிறதால நான் ரெண்டாம் நம்பருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து கொண்டு வந்துருக்கிறேன். வரலாம், ஏன்னா ஒம்பது அடித்தாவே ரெண்டு அடிச்சிருவாங்க. அதனால் கணக்குலேயே வந்ததுனால ரெண்டாம் நம்பருக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அது பி போர்டுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து பி போர்டுக்கும் வரலாம். ஓகேங்களா? அதனால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பரும் வரலாம். ஏன்னா ஒன்பதுக்கு பவர் நாலு இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே பி போர்டுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் நான் கொடுத்துக்கிறேன். ரெண்டில் ஏதோ ஒன்று நமக்கு லாக் ஆகணும். ஸோ அப்படிங்க எடுத்துருக்கிறேன். நமக்கு பிசியில் எப்படி எடுத்தாலுமே இந்த ரெண்டே நம்பர் தான் வருது. நாலு ரெண்டு நாலு ரெண்டு தான் வருது. ஒரு வேளை நாளைக்கு வந்து நாற்பத்தி ரெண்டுன்னே வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி வந்தாலும் சந்தோஷம் தான். நல்லா நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி செட்டாக வந்துச்சுனாலும் நல்லாயிருக்கும். இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு இப்படி செட்டாக வந்துச்சுனாலும் ஒரு அற்புதமான வின்னிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் கணக்கில் வருதா சொல்லி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏ போர்டில் வந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இந்த நம்பர்ஸ் நான் வந்து துணிஞ்சு கொடுக்குறேன் தில்லுக்கு துட்டா. ஸோ உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டை மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன காரணங்கள்லாம் உங்களுக்கு செட் ஆகுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா?
Okay friends, formula three டிஜிட்டை பார்த்துடலாமா? இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் நானூற்றி பதினாறு, நானூற்றி அறுபத்தி ஒன்று, இரநூத்தி நாற்பத்தி ஒன்று, நானூற்றி இருபத்தி ஒன்று, இரநூத்தி பதினாலு, இரநூத்தி அறுபத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தாறு, இரநூத்தி நானூற்றி இருபத்தாறு, நானூற்றி பன்னெண்டு, நானூற்றி அறுபத்தி நாலு, அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, அறுநூற்றி இருபத்தி நாலு, நான் அறுநூற்றி நாற்பத்தஞ்சு, அறுநூற்றி ஐம்பத்தி நாலு எடுத்துருக்கிறேன். ஸோ இதில் பாருங்கள், கண்டிப்பாக வந்து ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம், அல்லது ஒரு த்ரீ டிஜிட் கிடைச்சாலும் கிடைக்கலாம். அந்தளவுக்கு எஃபோர்ட் போட்டு தான் எடுத்துருக்கிறேன். ஸோ நாளைக்கு எப்படி கேம் வரும்னு தெரியல, ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் தெரியும். உங்கள் கணக்கில் இந்த நம்பர்ஸ் எல்லாம் வருதான்னு முதல்ல ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எடுத்துருக்கிற நம்பர்லாம் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. உங்கள் guessing இந்த நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு guessing மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.